தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததை அடுத்து திண்டுக்கல் மாவட்டத்தில் 2 நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் தொடர் மழையினால் தர்மத்துப்பட்டி பன்றிமலை செல்லும் சாலையில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மேலும் மின் கம்பங்கள் சாய்ந்துள்ளதாலும் ஆங்காங்கே மரங்கள் சாய்ந்து சாலையில் விழுந்து கிடப்பதாலும் போக்குவரத்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல்லில் இருந்து தர்மத்துப்பட்டி, ஆடலூர், பன்றிமலை செல்லும் பேருந்துகள் முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் வத்தலக்குண்டு, கொடைக்கானல், தாண்டிக்குடி வழியாக மாற்று வழியில் பேருந்துகள் சென்று வருகிறது. தாண்டிக்குடி சாலையில் மரம் முறிந்து விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதால் மலையில் உள்ள பொதுமக்களும் விவசாயிகளும் விளைபொருட்களை வத்தலக்குண்டு மற்றும் திண்டுக்கல்லிற்கு கொண்டு செல்ல முடியாமல் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாலும் பொதுமக்கள் பெரிதும் அவதியடைந்துள்ளனர். இதனையடுத்து நெடுஞ்சாலைத்துறையினர் மற்றும் மின்வாரிய அலுவலர்கள் மின் துண்டிப்பை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.